ஒரு சுதந்திர இந்திய வரலாறுல நின்றா அரசியல் கட்சி கூட்டத்தில் ஸ்டாம்பீட் ஆனதில்லை. மத விழாக்கள்லாம் இருக்குது, அல்லது இலவசங்களை வாங்குறதுல முண்டி அடிச்சுன்னு செத்துருக்கான், நிறைய இடத்துல நடந்திருக்கு. அரசியல் நிகழ்வுகள் அரசியல் கூட்டங்களில் நடந்ததே இல்லை. ஜெயலலிதா மகாமகா இந்த நிகழ்வு மத நிகழ்வு.
அடுத்த ரேஷன்.
ஜெயலலிதா பாதுகாப்புக்காக போலீஸ் பண்ண குளறுபடியில் அந்த தேவாரம் துப்பாக்கி எடுத்து மேலே சுட்டாரு, குளத்துல வந்து செத்தான். இலவசங்களை வாங்குறதுக்கு இங்கே 20 வருஷத்துக்கு முன்னால் KK நகரில் இலவச வேட்டி சேலை 45 பெண்கள் இருந்தாங்க. அதில் திமுக கவுன்சிலரை கூட அரெஸ்ட் பண்ணி உள்ளே வச்சாங்க. இந்த மாதிரி இலவசங்களை வாங்குறதுக்கு போயெல்லாம் செத்துருக்கான். அல்லது சாமியை பார்க்கறதுக்கு, சாமியாரை பார்க்கறதுக்கு, அல்லது வந்து கடவுளை பார்க்கறதுக்கு போய் புனித நீராடுறதுன்னு போய் செத்துருக்கான். ஒரு அரசியல் கட்சி தலைவரை பார்க்க போய் சுதந்திர இந்திய வரலாறுல இப்படி ஆனதே கிடையாது. ஏன்னா அந்த அரசியல் கட்சி தலைவர்களுக்கு வர கூட்டம் ஓரளவு கட்டுப்பாடு உள்ள கூட்டம்.